நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோல நம்ம பார்த்திருக்கோம், PACL நிறுவனம் இவ்வாறு செபி அமைப்பால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து முடக்கப்பட்டது அப்படின்ற விஷயத்தை நம்ம தெளிவா பார்த்தோம். சப்போஸ் அந்த வீடியோவை நீங்க பார்க்கலைன்னாக்கா மேல தெரியக்கூடிய ஐகான் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. அப்பதான் இந்த வீடியோவினுடைய தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். ஏன்னாக்கா 8/1/2024 அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் தாலுகா அலுவலகங்களில் இந்த PACL நிதி நிறுவன பணத்தை மீட்டெடுப்பதற்கான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. அதன் விஷயத்துல பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் நடைபெற உள்ளது. அந்த வகையில கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வந்து தலைமை வகிக்கக்கூடிய மாரப்பன் சீனியர் மோஸ்ட் EM அவர்கள் தலைமையிலும் ஐயப்பன், நாகராஜ், ரமேஷ்குமார், செந்தில்குமார், வெங்கட்டப்பன், கௌரிமுத்து, ரமேஷ், பச்சையப்பன், காவேரி, ஜெயபிரசாத், காசிராஜ், குருமூர்த்தி, முனியப்பன், குருராஜ், எல்லச்சாரி, ஆனந்த், சுப்பிரமணி, முருகன், பஷீர், ரமேஷ், மஞ்சுநாத், வெள்ளகவுடு, முனிவேல், மணிவண்ணன், ராஜா, முனிராஜ், உமாபதி, வெங்கட்டப்பன், நந்தீஷ், சந்திரசேகர், ராமன், ரகுபதி, ரங்கநாதன், கௌரி, ராமசாமி, துளசி, செல்வராஜ், செல்வன், கோவிந்தராஜ், சதீஷ்குமார், தங்கவேல், கண்ணன், மகேந்திரன், முருகம்மாள், ராமசாமி, நாகராஜ், சுரேஷ்குமார், நல்லசாமி, சென்ராஜ், வடிவேல், ராயப்பன், ஆனந்த், கவிதா, நடராஜன், பிரபாகரன், மணி, மாதேஷ், முனுசாமி, கோவிந்தன், யசோதா, கஸ்தூரி, தவமணி, மாரியப்பன், தர்மதுரை, யு ஜெயராமன், டி வெங்கட்ரமணப்பா, சாரதி, பத்மா ரங்கராஜ், மேகலா தர்மதுரை, கன்னியப்பன், கரியப்பா, சதீஷ்குமார், சாந்தி சாமி பிள்ளை, புஷ்பா, சந்திரசேகர், பல்கீஷ் பேகம், மஞ்சுநாத் ஆகியோரின் முன்னிலையில் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற உள்ளது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு 8/1/2024 அன்று காலை 10 மணி அளவில் நடைபெற உள்ளதால் PACL முதலீட்டு திட்டத்தால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஆவண நகலை, அதாவது ஜெராக்ஸ் காப்பி என சொல்லப்படுகிற ஆவல் பிரதியை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஆர்ப்பாட்டத்திற்கு வர வேண்டும். அவ்வாறு வரும் பொழுது இங்கே வழங்கப்படும் ஒரு படிவத்தை பூர்த்தி செய்து அதனுடன் உங்களுடைய ஆவண, அதாவது PACL நிதி நிறுவனத்தில் முதலீடு செய்வதற்கான PACL நிறுவனத்தில் முதலீடு செய்ததற்கான ஆவண நகலை இணைத்து கலெக்டர் அவர்களிடம் நீங்கள் தனியாக மனு கொடுக்க ஏதுவாக அமையும். ஆகவே இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளான ஆயிரக்கணக்கான முதலீட்டு திட்டத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரும் கலந்து கொண்டு இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இங்கனம் கிருஷ்ணகிரி மாவட்ட PACL முதலீட்டாளர்கள் மற்றும் களப்பணியாளர்கள் நலச்சங்கம். நன்றி.